ஹாய், காஞ்சி சங்கர மடத்தில் வந்து எழுபத்தி ஓராவது பீடாதிபதி வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. அவர் யார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். காஞ்சி சங்கர மடத்தில் எழுபத்தி ஓராவது பீடாதிபதியாக ஆந்திராவை சேர்ந்த ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஏப்ரல் முப்பதாம் தேதி அக்ஷய திதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர் ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்து அவருக்கு வந்து சன்னியாச சன்னியாச தீட்சை வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆந்திராவை சேர்ந்த ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட் வந்து காஞ்சி மாவட்டத்தில் அடுத்த பீடாதிபதியாக வரப்போகிறார். ஸோ பக்தர்களோட விருப்பத்துக்கு இணங்க தான் வந்து இவரை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. ஆக்சுவலி காமகோடி பீடம் வந்து ரொம்ப பழமையானது. ஆதிசங்கரர் வந்து இந்த மடத்தை வந்து நிறுவினார். இப்போ வந்து எழுபதாவது பீடாதிபதியாக ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருக்கார். இந்த நிலையில் அடுத்த பீடா பீடாதிபதி வந்து யார் என்ன கேள்வி எழுந்த போது தான் ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட் வந்து ஆந்திரா மாநிலம் அன்னாவரம் கஷேத்திரத்தை சேர்ந்தவர். அவரது இயற்பெயர் வந்து துத்து சத்திய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா டிராவிடா. இப்போது வந்து இவர் வந்து காஞ்சி சங்கர மடத்தில் வந்து இவரை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த கணேச சர்மா டிராவிட் வந்து தெலுங்கானா மாநிலத்தில் வந்து ஸ்ரீ சரஸ்வதி தேவஸ்தானத்தில் தான் வேலை செஞ்சு வந்த வந்திருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல்ல வந்து அவர் வந்து வேதம் கற்றுட்டுருக்காராம். காஞ்சி சங்கராச்சாரிய சுவாமிகள் ஆசியோட அவர் வந்து ரிக் வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், சாஸ்திரம் எல்லாமே கற்றுட்டுருக்காராம். இவரோட க வயசும் வந்து இருபது வயசு தான் ஆ- ஆறுது அப்படிங்கிறது நம்பப்படுறது. ஸோ ஏப்ரல் முப்பதாம் தேதி அக்ஷய திதி அன்னைக்கு ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமி தான் வந்து இவருக்கு வந்து சன்னியாச தீட்சை கொடுக்குறாரு. ஸோ அக்ஷய திதி வந்து ரொம்ப விசேஷமான நாளுங்கிறதுனால அந்த நாளை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ரொம்ப அந்த ஃபெ ஃபெஸ்டிவல் பண்ணுறாங்க. ஸோ இளைய பீடாதிபதி தேர்வுக்கு வந்து அந்த அந்த மாவட்டமே வந்து ரொம்ப வந்து காஞ்சிபுரம் மாவட்டமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள்.